Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் வந்திருக்கிற இடம் குன்றத்தூரை அடுத்த Somangalam. இங்கே இருக்கிற ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத Somanatheswarar கோவில். இங்கே தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கோவில் தொண்டை மண்டலத்து நவகிரக ஸ்தலங்கள் அப்படிங்கிற பட்டியலில் சந்திர பகவானுக்கு உண்டான ஸ்தலம். பல்லாவரம் Kundrathur வழியாக Somangalam அடையலாம். மற்றொரு வழி போரூர், Kundrathur, Somangalam இப்படியும் நம்ம ரீச் ஆகலாம். பிரகார தெய்வங்கள் நர்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, பிரம்மா மற்றும் துர்க்கையை நாம் இங்கே பார்க்கலாம். சந்திர பகவான் தனக்கு ஏற்பட்ட ஒரு தோஷத்தினால 16 வகையான கலைகளையும் இழந்துடுறார். இழந்த கலைகளை மீட்டெடுக்கிறதுக்காக இந்த சோமங்கலத்துக்கு வந்து இங்கே Soma theertham அப்படிங்கிற ஒரு புஷ்கரணியை ஏற்படுத்தி சிவபெருமானை வழிபட்டு அபிஷேக ஆராதனை செஞ்சு தான் இழந்த அந்த 16 வகையான கலைகளையும் மீட்டெடுத்துக்கிறார். சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், சந்திர பகவானோட ராசி அதாவது கடக ராசியில் பிறந்தவர்கள், சந்திர பகவானின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதாவது ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் இந்த சோமங்கலத்துக்கு வந்து இங்க இருக்கிற Somanatheswarar மற்றும் காமாட்சி அம்பாளை வணங்குறதுனால நீங்க ஆத்ம பலம் அதிகப்படுத்திக்கலாம், மனோ வலிமையும் நீங்க வலுப்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிபி 1073 குலோத்துங்க சோழனால் திருப்பணிகள் பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாகவும் இந்த Somanatheswarar கோவில் திகழ்கிறது. இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சோமகாந்தன் அப்படிங்கிற ஒரு ராஜா வந்து இங்கே ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அந்த சோமகாந்தன் அப்படிங்கிற ராஜாவுக்கு ஒரு மனசுல ஒரு தீராத ஒரு ஆசை, அதாவது 108 சிவன் கோவில்களை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு. ஸோ அந்த ஆசையினால ஒரு ஒரு கோவிலாக அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணி கோவில் கட்டுறாரு. இடையில அவருக்கு வேற ஒரு ராஜ்யத்திலேருந்து எதிர்ப்பு வந்து அவர் வந்து போர் புரியணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம்.
அவருக்கு உடல் நலமும் கொஞ்சம் சரியா இல்லாததுனால எக்காரணத்து கொண்டும் இந்த 108 கோவில்கள் பிரதிஷ்டையில எந்த விதமான தடை ஏற்படக்கூடாது அப்படின்னு மனமுருகி இந்த சோமங்கலத்தில் இருக்கிற சோமநாதீஸ்வரரை பிரார்த்தனை பண்றார். சோமகாந்தன் ராஜாவோட பிரார்த்தனைக்கு மனமுருகி Somanatheswarar நந்தி தேவரை சோமகாந்தனுக்கு பக்கபலமா அனுப்பி வைக்கிறார். அந்த போர்ல சோமகாந்தன் வெற்றியும் பெறார். அதுக்கப்புறம் 108 திருக்கோவில்களோட திருப்பணிகள் முடியும் வரை எந்த விதமான ராஜ்யத்தினாலும் இந்த சோமகாந்தன் ராஜாவுக்கு தடை ஏற்படக்கூடாது அப்படின்னு நந்தி தேவர் சிவபெருமானை நோக்கி இல்லாமல் எதிர்ப்புறம், அதாவது கிழக்கு புறமாகவே திரும்பி போருக்கும் தயார் நிலையில இங்க இருக்கார். நந்தி தேவரை இந்த மாதிரி பார்க்கறது மிகவும் அரிது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மறுபடியும் வேறொரு கோவிலில் சந்திப்போம். அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.